Puthiya Boomi நண்பர்கள் அனைவரும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இனி நம்ம பார்க்கிற காணொலி சந்திரமுகி திரைப்படத்துல வந்த ஒரு டைலாக்.
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே ஒக்கில்லையா, அவனுக்கு 9 பொண்டாட்டி கேக்குதா.
இந்த வசனம் இல்லைன்னா உதாரணம், அந்த படத்துல வந்த காமெடிக்கு எந்த அளவுக்கு பொருத்தமா இருந்துச்சோ தெரியாது. ஆனா பாருங்க, அதை விட 100 மடங்கு அளவுக்கு இந்த காணொலிக்குள்ள வரப்போறவருக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கும். பெரியவங்கெல்லாம் பாருங்க, ஒரு காலத்துல ஒரு சில உதாரணங்கள்லாம் சொல்லுவாங்களாம். அப்படி சொல்ற ஒரு சில உதாரணங்கள்ல மிக முக்கியமான ஒரு உதாரணம், உதார காட்டவங்களை பார்த்து சொல்ற உதாரணம். நான் யார் தெரியுமா, நான் நினைச்சேன்னா அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன், வானத்தை மொத்தமா அப்படியே மடிச்சு யார் கண்ணுக்கும் தெரியாதபடி பாக்கெட்ல போட்டு சுத்துவேன். அப்படி உதார விடுறவங்களை பார்த்து சொல்ற உதாரணம், கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானத்தை கீறி வைகுண்டத்தை காட்டுறேன்னு சொன்னானா.
அப்பா வந்துட்டியா, ஐயா வந்துட்டியா.
வானத்தை கீறவும் முடியாது, வைகுண்டத்தை காட்டவும் முடியாது. இருந்தாலும் பாருங்க, நான் வானத்தை கீறி இல்லாத ஒரு வைகுண்டத்தை காட்டுறேன்னு சொல்லி ஊருக்குள்ள உதார் விட்டுன்னு சுத்துறவர் யாருன்னு கேட்ட உடனேயே டக்குன்னு யார் ஞாபகத்துக்கு வராங்க?
என் பேர் அண்ணாமலை.
24 மணி நேரமும் எடிட்டர் அலர்ட்டாவே இருப்பார் போலுங்க. யார் உதார விடுறவர்னு சொன்ன உடனே டக்குன்னு தூக்கி போடுறாரு. இவர் தான் சொல்லி, அவர் தான் பாருங்க, உள்ளூர் அரசியல் எல்லாத்தையும் பாருங்க கரைச்சி குடிச்சிட்டாரு. தேசிய அளவுல நேஷனல் பாலிடிக்ஸ், தேசிய அளவு அரசியலை பாருங்க, சுத்தமா எல்லாத்தையும் தெரிஞ்சு முடிச்சு ஓஞ்சிட்டாரு. சோ உள்ளூர் அரசியல், தேசிய அரசியல் எல்லாத்தையும் படிச்சு தெரிஞ்சு தெளிவானதுக்கு பிறகு அடுத்த கட்டம் என்ன? உலக அரசியல் தான். உலக அரசியலை நோக்கி போயினுக்காரு தற்குறி மலை.
அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்டே.
நம்ம நாட்டுல எத்தனை கோடி பேர் இருப்பாங்க? சுமார் தோராயமா ஒரு 130ல இருந்து 140 கோடி இருப்பாங்கன்னு வச்சுப்போமே. அந்த 140 கோடியில பாருங்க, வெறும் 12 புத்திசாலிகள் தான் இருக்காங்க அப்படின்னு ஒரு உண்மையை இங்க இல்லைங்க, லண்டன்காரன் கண்டுபிடிச்சிருக்கான்.
என்ன மனுஷன்,
140 கோடி மக்கள் தொகை கொண்ட நம்ம நாட்டுல வெறும் 12 புத்திசாலிகள் மட்டும்தான் இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சது கூட உலக சகிச்சுக்கலாம், பொறுத்துக்கலாம், ஏத்துக்கலாம், போனா போட்டுன்னு கூட விட்டுடலாங்க. ஆனா பாருங்க, அந்த 12 புத்திசாலிகள்ல தற்குறி மலையும் ஒருத்தர் அப்படின்ற ஒரு உண்மையை கண்டுபிடிச்சிருக்காங்களாம்.
இவன் மூஞ்சி சரியா வருவாடா, சரியா வருவாடா.
கோவம் வருதுங்களா? ஏன் வரணுங்க? 140 கோடி மக்கள் தொகை கொண்ட நம்ம நாட்டில் இருக்கிற 12 புத்திசாலிகள் ஒரு புத்திசாலி தற்கொலை மலைன்ற ஒரு உண்மையை லண்டன்காரன் கண்டுபிடிச்சிட்டான்னு சொல்லும் போது உங்களுக்கு ஏன் கோவம் வரணும்னு கேட்கறேன் நான்.
பொறாம.
என்ன விஷயத்தின் காரணமாக லண்டன்காரன் அந்த 12 பேரை தேர்ந்தெடுத்தான் அப்படின்னு ஒரு கேள்விதான் நீங்க கேட்கணும். சர்வதேச அரசியல் படிப்பு, அந்த சர்வதேச அரசியல் படிப்பை முடிச்சு இந்த சர்வதேச அரசியல் படிப்புக்கு இவங்க ஃபிட்டானவங்கன்ட்டு சர்டிபிகேட்டை கொடுக்குற ஒரு கோர்ஸ். அந்த கோர்ஸுக்கு பாருங்க, நம்ம நாட்டில் இருந்து 12 பேரை தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்படி தேர்ந்தெடுக்கிற அந்த 12 பேர்ல தற்கொலை மலையும் போறான் லண்டனுக்கு இந்த சர்வதேச அரசியல் படிப்புக்காக.
17 வாரங்கள் லண்டன்ல பாருங்க, 17 வாரங்கள் உட்கார்ந்து படிக்கக்கூடிய சர்வதேச அரசியல் படிப்பு. அந்த சர்வதேச அரசியல் படிப்பை படிக்கிறதுக்காக தற்குறி மலை பாருங்க லண்டன் பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். நம்ம நாட்டில் இருந்து இந்த சர்வதேச அரசியல் படிப்புக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த 12 பேரோட படிப்பு செலவெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் அந்த 12 பேர் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. செவனிங் அவங்களே பாருங்க, அந்த செவனிங் மூலமாக ஸ்காலர்ஷிப் கொடுத்து இந்த 12 புத்திசாலிகளை சர்வதேச அரசியல் படிப்பு படிக்க வைக்க போறாங்க. எவ்வளவு பெரிய பேரு, பெருமை, புகழ் சொல்லும் போதே அப்படியே புல்லரிக்குது பாருங்க. ஏன்னா இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த மிக பிரபலமான ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி, அந்த பிரபலமான ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி இங்கிலாந்துல நம்ம நாட்டில் இருக்கிற 12 பேரை தேர்ந்தெடுத்து அதுல ஒருத்தர் தற்குறி மலைன்னு சொல்லும் போது ஒட்டுமொத்தமான புல்லு ஓவர் நைட்ல அரிச்சுதான் ஆகணும்.
சொன்னா கேளு, நீ அதுக்கு சரிப்பட்டு வர மாட்ட, ஊருக்கு போய் சேரு.
தப்பு கிடையாது புல் அரிக்கிறது. ஆனா பாருங்க, அவங்களே தேர்ந்தெடுத்தாங்களா 12 புத்திசாலிகளை? அதுல ஒரு புத்திசாலியான தற்குறி மலைன்னு சொல்லக்கூடிய அந்த புத்திசாலியை இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியே அவங்களே செலக்ட் பண்ணாங்களா? பார்த்தா அப்படி தெரியலீங்களேங்க. இந்த சர்வதேச படிப்புக்கு பின்னாடி இருக்கிற இந்த உண்மை என்னன்னு தோண்டி துருவி அலசி ஆராய்ந்து உள்ள போய் பார்த்தா அது ஒரு டிப்ளமோவான. அந்த டிப்ளமோ படிப்பை இவங்களே தான் வாண்டடா விரும்பி காசு கட்டி உள்ள போய் படிக்க போறதா சொல்றாங்க. ஆனா பாருங்க, ஒரு டிப்ளமோ சம்பந்தப்பட்ட படிப்பை படிக்கிறதுக்காக அவங்களுக்கு தேவையான கோர்ஸ் அவங்களே தேர்ந்தெடுத்து போய் படிக்கிற அந்த படிப்பை எதுக்காக இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியா 12 புத்திசாலிகளை தேர்ந்தெடுத்தாங்க? அதுல ஒருத்தர் தற்குறி மலைன்ற ஒரு பேரை எதுக்காக கழுத்துல போர்டை மாட்டி சுத்தி நிக்காருங்க? இந்த செய்தி வந்த பேப்பர் கட்டிங்க தற்குறி மலை உட்படங்க, தற்குறி மலை கோ ஒட்டுமொத்தமா எல்லாரும் பாருங்க சோசியல் மீடியால ஷேர் பண்ணினுங்கிறாங்க. பாத்தீங்களா எங்க தலைவரோட வெயிட், பவர், அறிவு, நாலேஜ் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி லண்டன் நாட்டை சேர்ந்த ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியே சர்வதேச அரசியல் படிப்பை படிக்க வைக்கிறதுக்காக எங்க தலைவரை தேர்ந்தெடுத்திருக்காங்க பாருங்க பாருங்கன்ட்டு. இந்த படிப்பு எனக்கு வேணும், நான் லண்டன்ல போய் 17 வாரம் உட்கார்ந்து படிக்க போறேன் காசு செலவு பண்ணி அப்படின்னு இவங்களா செலக்ட் பண்ண இந்த டிப்ளமோ கோர்ஸை எதுக்காக சம்பந்தம் இல்லாம லண்டன் யூனிவர்சிட்டியே ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியே எங்க தலைவரை 12 பேர்ல ஒருத்தரா தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்ற ஒரு பெருமையெல்லாம் சுத்த ஆரம்பிக்கிறாங்க. இல்ல இல்லைங்க, நீங்க தற்குறி மலை மற்றும் தற்குறி மலை அன்கோ கட்சி மீது கொண்டுள்ள வெறுப்பின் காரணமாக, பொறாமையின் காரணமாக, காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக நீங்க போய் பேசுறீங்க. எங்க தலைவரை லண்டன் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி தான் தேர்ந்தெடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்கன்னு வச்சுப்போமே. இப்போ லண்டன் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி 12 பேர் நம்ம நாட்டில இருந்து தேர்ந்தெடுத்து அந்த 12 பேர்ல தற்குறி மலையும் இருக்கணும்னு அவங்க தொல்லைப்படுத்தி இவரை தேர்ந்தெடுக்க வேண்டிய குவாலிட்டி இவர்கிட்ட என்னங்க இருக்கு? உள்ளூர் அரசியல இவருக்கு உருப்படியா ஒரு விஷயம் தெரியாது. அப்படி உள்ளூர் அரசியல்ல இவருக்கு உருப்படியா ஒரு விஷயம் கூட தெரியாதுன்னு சொல்றதுக்கு எக்கச்சக்கமான உதாரணங்கள் எடுத்து போட முடியும். இந்த காணொலி பாருங்க, ஒரு 2-3 நாள் 10-15 பாகங்கள் ஓடத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் பாருங்க, அதிலிருந்து சில துளிகளை எடுத்து போடுறோம். உள்ளூர் அரசியல்ல இவருக்கு என்ன மாதிரி புரிதல் இருக்குன்னு சொல்லி. இன்னைக்கு லண்டனுக்கு போக போறேன்னு சொல்ற மாதிரி ஒரு நாள் பாருங்க டெல்லிக்கு போனார். அப்படி டெல்லிக்கு போவதற்கு முன்னாடி ஏர்போர்ட்ல பாருங்க ஒரு பிரஸ் மீட் கொடுத்தாரு. அந்த பிரஸ் மீட்ல ஒரு பெண் பத்திரிகையாளர் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டாங்க, வேற எதுவும் கேட்கல, இந்த கேள்வி தான் கேட்டாங்க.
மாநில தலைவராக இல்லைன்னா பாஜக தொடர்ந்து செயல்பட வாய்ப்பு இருக்கா?
அந்த மாதிரி அந்த அம்மா கேட்ட உடனே அவர் என்ன சொல்லிக்கணும், போனால் போகட்டும் போட்டோங்க, நான் என்ன பிறக்கும் போதே கர்ண கவச குண்டலத்தோட பிறந்த மாதிரி எங்க கட்சியோட மாநில தலைவர் பதவியோட பிறந்த நானு, எனக்கு இருக்கவே இருக்கு விவசாயம், எக்கச்சக்கமான ஏக்கர்ல நான் விவசாயம் பண்ணுகிறேன், பத்தாத்துக்கு ஆடு மாடு கோழி எல்லாம் இருக்குது, நான் போய் நிம்மதியா விவசாயம் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. ஆனா பாருங்க, அப்படி கேட்ட உடனே வாங்க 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 மார்க்குள்ள வாங்க, இந்த மாதிரி புத்திசாலித்தனமான கேள்வியெல்லாம் யார் கேட்கறாங்கன்னு மக்கள் பார்க்கணும் இல்ல, வாங்க வாங்க.
நீங்க வாங்க சிஸ்டர், இங்க வாங்க, வந்து போய் பேசுங்க. நீங்க வாங்க, பக்கத்துல வாங்க. கேள்வி கேட்கறதுக்கு ஒரு மரபு இருக்கு. வாங்க வாங்க, மக்கள் பார்க்கட்டும் யார் இந்த மாதிரி கேள்வி கேட்கறாங்க, தமிழ ஊடகம் பார்க்கணும். வாங்க. இல்ல இல்ல இல்ல, உண்மையா இந்த மாதிரி கேள்வி கேட்கறவங்க தமிழ ஊடகம் பார்க்கணும். பார்க்கணும். ஒரு நிமிஷம்.
தற்குறிமலை அவர்கள் இந்த மாதிரி கோவப்படுற அளவுக்கு இந்த மாதிரி ஏதாவது கேட்டாங்களா?
செருப்ப கழட்டி அடிக்க வர்றேன்னா கேட்டா.
அந்த மாதிரி ஏதாவது கேட்டா கூட பரவாயில்ல, நியாயமான முறையில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு எதுக்காக அந்த அம்மாவோட முகத்தை கேமராக்கு முன்னாடி எக்ஸ்போஸ் பண்ணி காட்டணும்? என்னமோ மைக்குக்கு முன்னாடி இவருக்கு இருக்கிற வியாதியை குறித்து ஏதோ கேள்வி கேட்ட மாதிரி, அந்த மாதிரி வியாதியை குறித்து ஏதாவது கேள்வி கேட்டிருந்தா கூட பரவாயில்ல. 1956ஆம் வருடத்தில் நடக்காத ஒரு சம்பவத்தை நடந்ததா சொல்றீங்க, அதுக்கு ஆதாரம் ஹிந்து பேப்பர் என்கிட்ட இருக்குன்னு சொன்னீங்க, எடுத்து காட்டிட்டு டெல்லிக்கு போயா அப்படின்னா கேட்டாங்க. 1962 காமராஜர் ஆட்சியில் இருக்காங்க, திமுக கட்சி ஆட்சிக்கே வரல. ஆனா ஆட்சிக்கே வராத அவங்க எப்படிப்பா மருதமலை முருகன் கோயிலுக்கு கரண்ட் கொடுக்காம பழி வாங்கியிருந்தாங்க சனாதனத்தையும் இந்து மதத்தையும், அதற்குண்டான ஆதாரம் இருக்குன்னு சொன்னீங்களேப்பா, அதையும் எடுத்து வச்சுட்டு டெல்லிக்கு நடைய கட்டுற வழியை பாருங்க அப்படின்னு கேட்டாங்க. நீட்ல கடந்த வருடம் பிஜி சீட்டு மொத்தமே இருப்பதே 64,059 தான். ஆனா வேமா சூசோ இல்லாம ஓப்பன் பிரஸ் மீட்ல 1,80,000க்கு மேலன்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர்களை இது குறித்து நீங்க படிக்கணும், நான் படிச்ச அறிவாளின்னு மடத்தனமா இல்ல அறிவுஜீவித்தனமா சொன்னீங்களே, அந்த 1,80,000க்கு உண்டான பிஜி சீட்டு டீட்டெயில்ஸை எடுத்து வச்சுட்டு டெல்லிக்கு ஃபிளைட்டில் வழியை பாருங்க அப்படின்னு கேட்டாங்க. காமராஜர் பதவியில் இருந்த காலத்தில் திமுக கட்சி பதவியில் இருந்ததுன்னு சொல்றீங்க, காமராஜர் பதவியிலேயே இல்லாத காலத்தில் காமராஜர் ஆட்சியில் இருந்ததா கர்நாடகா மாநிலத்தில் போய் சொல்லியிருக்கீங்க. 1969 சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தார்னு சொன்னீங்களேங்க, இதெல்லாம் கேனத்தனமா இல்லைங்களா அப்படின்னா கேட்டாங்க அவங்க. எங்களை படிக்க சொல்றீங்க, அறிவு இருக்குதா, சொந்த மூளை இருக்கான்னு கேள்வி கேட்குறீங்க. ஆனால் எஜுகேஷன் மினிஸ்டராக கக்கன் இருந்ததே கிடையாது, ஆனால் அவர் இருந்தான்னு சொன்னீங்களே, நீங்க ஒழுங்கா அறிவோட சொந்த மூளையோட படிச்சீங்களான்னு கேட்டாங்க அவங்க. 1680ஆம் வருடத்தில் செத்து போன சத்ரபதி வீர சிவாஜி 1967 காளிகாம்பாள் கோயிலுக்கு வந்தார்னு சொன்னீங்களே, இந்த மாதிரி ஒரு அறிவை வைத்துக்கொண்டு எங்ககிட்ட கேள்வி கேட்குற உங்களோட அறிவு எவ்வளவு மகா மட்டமானது அப்படின்னு கேட்டாங்க. 20,000 புத்தகங்களை படிச்சேன்னு சொல்றீங்களே, உங்க வயசுக்கு குறைஞ்சது பிறந்த நாள்ல இருந்து தினம்தோறும் ஒரு 20 புத்தகங்களுக்கு மேல படிச்சாதான் உங்களோட வயதுக்கு அந்த 20,000 புத்தகங்களை படிச்சு முடிச்சிருக்க முடியும். அப்படி இருக்கும்போது 20,000 புத்தகங்களை எந்த எண்ணிக்கையின் பேர்ல எந்த அறிவின் பேர்ல படிச்சான்னு விட்டீங்களே ஒரு ரீலு அப்படின்னு நான் கேட்டாங்க. மக்கள் பணத்தை கொள்ளையடிச்ச ஆருத்ரா ஹரீஷ் என்கின்ற மோசக்காரனுக்கு உங்க கட்சிக்குள்ள ஒரு முக்கியமான பதவியை, அதுவும் ஜாமீன் மறுக்கப்பட்ட அந்த நாள்ல உங்க கட்சிக்குள்ள ஒரு மிக முக்கியமான பதவியை போட்டு கொடுத்து அவருடைய தலைமையில், யாரு இந்த ஆருத்ரா ஹரீஷ் தலைமையில் 1000த்திற்கும் மேற்பட்ட பவுன்சர்ஸை பிரதமர் சென்னைக்கு வரும்போது அவரோட தலைமையில், ஹரீஷோட தலைமையில் பாதுகாப்பு, ஒரு மோசக்காரனோட தலைமையில் பிரதமருக்கு பாதுகாப்பு கொடுக்குறீங்களே, இதெல்லாம் எந்த புரோட்டோகாலில் வருதுங்க அப்படின்னு நான் கேட்டாங்க. அரசியலுக்காகவும் அரசியலை மையப்படுத்தி பாத யாத்திரை நடத்துறீங்க. அப்படி அரசியல் காரணத்திற்காக நடத்தப்படும் அந்த பாத யாத்திரை ஆன்மீக யாத்திரையா? அதில் போயிட்டு அரசியல் பேசக்கூடாதுன்னா, அரசியல் பேசக்கூடாதுன்னா இப்போ யாத்திரையில் நான் போயினுக்கிறேன் அப்படின்னு ஒரு கூமுட்டத்தனமான ஸ்டேட்மெண்ட்டை குறித்து தான் கேள்வி கேட்டாங்க. கட்சிக்குள்ள வந்த சில தினங்களுக்குள்ளாகவே தமிழ்நாட்டில் உங்களோட வளர்ச்சி ஓஹோஹோன்னு வளர்ந்த மாதிரி செயற்கைத்தனமாக லட்சக்கணக்கான ரூபா செலவு பண்ணி பார் ரூமை வச்சு நடத்தி உங்களோட போலியான செல்வாக்க பில்டு பண்ணுகிறீங்களே, இதெல்லாம் கேவலமா இல்லையா அப்படின்னு கேட்டாங்க.
இவர் என்ன திருட்டு பயலா, மொள்ள மாறியா, இல்ல முடிச்ச விக்கியா, முகமுடி கொள்ளக்காரனா?
இவன் அனைத்தையும் மொத்தமாக சேர்ந்த கலவையாக ஊருக்குள்ள சுத்தின்னு உத்தம புத்திர மாதிரி வேஷம் போட்டுன்னு ஏன்பா இருக்கிறேன்னா கேட்டாங்க. எது கேட்டாலும் தெரியாதுன்னு சொல்லாம எல்லாம் தெரிந்த கனகாமரம், கனகாமரமா ஏலக்கா இல்ல ஏலக்கா, ஐயோ ஏகாம்பரம், எல்லாம் தெரிந்த ஏகாம்பரம் மாதிரி எந்த கேள்வி கேட்டாலும் தெரியுதோ இல்லையோ சரியா சொல்ல போறது இல்ல. எப்படி சொன்னாங்கன்னா, வாங்க எந்த கேள்வி வேணா கேளுங்க, டக்கு எட்டு போடுறேன்னு சொல்லி எந்த ஒரு புரிதல் இல்லாம எட்டு போடுற எந்த விஷயத்திலேயாவது உருப்படியான தகவல் ஆதாரம் உண்மை இருக்குங்களா? இல்ல இல்லைங்களா? தேசிய அரசியல் வேண்டாங்க, உள்ளூர் அரசியல்லையே அவருக்கு உருப்படியான எந்த ஒரு புரிதல் கூட இல்லாத இவரை எதுக்காக லண்டன்ல இருந்து வந்து தேர்ந்தெடுத்து லண்டன் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியே ஸ்காலர்ஷிப்ல செலவு பண்ணி இவரை கூட்டிட்டு போய் 17 வாரம் உட்கார்ந்து சர்வதேச அரசியல் படிப்பை ஊட்டணுங்க. அதுவும் நம்ம நாட்டில் யாருமே இல்லாத மாதிரி 12 புத்திசாலிகளை தேர்ந்தெடுக்கிறாங்களாம் லண்டன் ஆக்ஸ்போர்டு. அப்படி 12 புத்திசாலிகளை தற்கொலை மலையும் ஒருத்தர்னு சொல்லும் போது லண்டன்ல இருந்து இங்க வந்து சகல விதமான சர்வ மரியாதையோட தற்கொலை மலையை கூட்டிட்டு போய் அங்க உட்கார வச்சு ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில சர்வதேச அரசியல் படிப்பை யாரும் ஊட்ட போறதில்ல, அது சம்பந்தமா அவர் போக போறதில்ல. அவரை பாருங்க, அவங்க கட்சி தலைமை தூக்க போறாங்களாமே மாநில தலைவர் பதவியில இருந்து. அதுக்கு காரணம் நிறைய இருக்குங்களா. ஆனா பாருங்க, மிக முக்கியமானது சமீபத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் comfortably I am 20 to 25% vote ஷேரை நாங்க டச் பண்ணுவோங்க தமிழ்நாட்டில்.
I would say it was historic. The vote share we will comfortably cross 25% comfortably.
25.
Yes.
எழுதி வச்சுக்கோங்கன்னா நான் சொல்றத கரெக்டா தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் என்ன வந்து கேளுங்க. தென் தமிழகத்துல பாருங்க, தேர்தல் முடிஞ்சு ரிசல்ட் வந்த கையோட திமுகவை சேர்ந்த எம்பி ஒருத்தன் கூட இருக்க மாட்டாருன்னு சொல்லுங்க, இருக்க மாட்டான்.
ஐயா, இன்னைக்கு நான் சொல்றேன், நீங்க குறிச்சு வச்சுக்கங்க. நான் எங்கேயும் என்னுடைய வார்த்தை நான் சும்மா அப்படியே போட்டுட்டு போற ஆள் கிடையாதுங்க ஐயா. அரசியல் களத்தை நன்றாக ஆராய்ந்து கூறுகின்றேன். தேர்தல் முடிந்த பிறகு என்னை கேளுங்க. நானும் எங்கே போக போவது கிடையாது, நீங்களும் எங்கே போக போவது கிடையாது. தேர்தல் முடிந்த பிறகு வாக்குப்பெட்டி எண்ணும் பொழுது நான் சொல்லுகின்றேன், தென் தமிழகத்துல ஒரு திராவிட கட்சியினுடைய எம்பி இருக்க மாட்டார். இன்னைக்கு நான் சொல்றேங்க ஐயா, குறிச்சு வச்சேன்.
இப்படி கலர் கலரா விதவிதமா தேர்தல் ரிசல்ட் வருவதற்கு முன்பாகவே தேவையில்லாத ரிசல்ட் எல்லாம் ப்ரெடிக்ட் பண்ணி சொன்னீங்களேப்பா.
தமிழ்நாட்டை பொறுத்தவரை 40க்கு 40, 39 புதுச்சேரி 1, 40க்கு 40 நம்முடைய கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும். இதுல வந்து முதலமைச்சருடைய ஆசை என்னன்னா அப்படியே ஓட்டு அப்படியே பிரிஞ்சு போயிருமான்னு பாக்குறாரு. முதலமைச்சருக்கு தெரியும், இன்னைக்கு மக்கள் அவர் மீது வைத்திருக்கக்கூடிய அதிருப்தியில தமிழ்நாட்டுல ஒரு எம்பி சீட்டு கூட இன்னைக்கு திமுக காங்கிரஸ் கூட்டணி ஜெயிக்காது. தமிழ்நாட்டுல ஒரு எம்பி சீட்டு கூட இன்னைக்கு திமுக காங்கிரஸ் கூட்டணி ஜெயிக்காது.
அப்படி சொன்னதுல ஒண்ணு கூட உருப்படியா இல்லையேப்பா. அது ஏன் அது குறித்து எனக்கு ரிப்போர்ட் கொடுங்கன்னு கேட்கும்போது இந்த பச்சை கிளிக்கு இதை வாங்கி கொடுங்க அதை வாங்கி கொடுங்கன்னு வடிவேல் எழுதின லெட்டர் கணக்காக தான் எழுதினாதான். தலைமையிடம் தேர்தல் தோல்வியை குறித்து ஒரு அறிக்கை கொடுங்கன்னு சொல்லும் போது இதற்கு முன்பாக கட்சியில எனக்கு செஞ்சு கொடுத்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் போதாதுங்க, இது இது செய்யணும், அது அது செய்யணும், அப்பதான் பாருங்க 2026 ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ட்டு ஒரு லிஸ்ட் போட்டு கொடுத்தானா அந்த அறிக்கையோட சேர்த்து. தற்கொலை தயாரித்து கொடுத்த அந்த அறிக்கைக்கு இன்னொரு அறிக்கை கொடுங்கன்னு சொல்லி இவருக்கே தெரியாம பாருங்க ரகசியமான ஒரு அறிக்கையை தயார் பண்ண ஆரம்பிச்சாங்களாம் இவங்க கட்சியோட தலைமையிடம். அப்படி வந்த அந்த ரகசிய அறிக்கையில் தான் தமிழ்நாட்டில் தற்குறிமலை இருக்கிற வரைக்கும் உருப்படவே உருப்படாதுன்ட்டு மிக முக்கியமான ஒரு மேஜரான பாயிண்ட் ஹைலைட் பண்ணி கொடுத்தாங்களாம் அந்த அறிக்கையில. அந்த அறிக்கையின் எதிரொலி தான் பாருங்க இவர் லண்டன்ல போய் தலைமறைவாக போறான்றாங்க. நாங்களே கௌரவமா கட்சி தலைமையிடம் என்ன சொல்றாங்களா, நாங்களே கௌரவமா உன் பதவியில இருந்து உன்னை தூக்கி வெளியே போட்டு உன் கண்ணுக்கு முன்னாடியே உன் பதவி பொறுப்பை வேற ஒருத்தர்கிட்ட வாங்கி புடுங்கி கொடுக்கறதுக்கு முன்னாடி நீயா கௌரவமா நான் இதே போல எங்கேயாவது 3 மாசம் 6 மாசம் ஓய்வு எடுக்க போறேன்னு சொல்லிட்டு போங்கப்பான்னு சொல்லியிருப்பாங்க போலுக்கு. நான் ஓய்வு எடுக்க போறேன்னு சொன்னா எனக்கு கௌரவ குறைச்சல் ஆகுமே, என் கௌரவம் என்ன ஆகுது, நான் சேர்த்து வச்ச வார்ரூம் மரியாதைலாம் என்ன ஆகுதுன்ட்டு மனசுக்குள்ள கணக்கு போட்டு நைட்டோ நைட்டா இப்படி ஒரு திட்டத்தை தீட்டிருக்காரு போலுக்கு. லண்டன்ல இருந்து ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டிக்காரன் வந்து இவரை கூட்டிட்டு போறானா சர்வதேச அரசியல் படிப்பை இவர் கத்துக் கொடுக்கறதுக்கு. இது எல்லாத்த விட மிக முக்கியமானது, தற்குறி மலையோட மாநில தலைவர் பதவியை புடுங்கி இன்னொருத்தர்கிட்ட, ஒருத்தர் பேர் அடிபடுது, நம்ம பேரை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாருக்குமே தெரியும், அவருக்கு பதில் இவர்னு யாரு அவருக்கு பதில் போட போறாங்கன்னு சொல்லி ஏற்கனவே அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க.
மீண்டும் நீங்க தலைவரா
வர்றது வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இல்லைன்னு சொல்ல மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் கட்சி வளரணும், ஆட்சிக்கு வரணும்.
மறுபடியும் நான் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு, ஏன்னா சரித்திர சாதனை நிகழும் இல்லைங்களா. இந்த அம்மா ரெண்டாவது தடவை மாநில தலைவராக பதவி பொறுப்புக்கு தமிழ்நாட்டில் வந்துட்டாங்கன்னா சரித்திர சாதனை நிகழும், தமிழ்நாட்டில் பாலாறும் தேனாரும் ஓடிடும், எல்லாம் பாருங்க அடுத்தடுத்து மக்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயம் எல்லாம் கிடைச்சிரும். தற்கொலை மலைக்கு பதில் வேற ஒருத்தரை போடுங்கன்ற ஒரு முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் சர்வதேச அரசியல் படிப்பை ஈர்த்துனாரு. துட்டு கொடுத்து செலவு பண்ணி டிப்ளமோ கோர்ஸ் படிக்கிற அந்த படிப்பை என்ன மாதிரி பில்டப் பண்ணியாங்க, இனி நேற்று கிடையாதுங்க. இதற்கு முன்பாக பாருங்க, தேர்தல் வரப்போற கொஞ்சம் கிட்ட நெருங்க போற அந்த சமயத்துல தமிழ்நாட்டில் 234 தொகுதிகளில் 234 எம்எல்ஏ இருந்தாலும், ஆனா பாருங்க எங்க கட்சியை சேர்ந்த ஒரே ஒரு தொகுதி கோவை தொகுதியில மட்டும்தான் பாருங்க எங்க வானதி அக்கா ISO certificate வாங்கியிருக்காங்கன்னு சுத்தி இருந்தாங்க சொல்லி. ஆனா பாருங்க அந்த ISO சர்டிபிகேட்டுக்கு பின்னாடி இருக்கிற உண்மை என்ன அப்படின்ற ஒரு உண்மையை ஏற்கனவே ஒரு காணொலி வழியாக உடைச்சோம். அதிலிருந்து ஞாபகப்படுத்துறதுக்காக துளி பிளாஷ்பேக் கொடுக்கட்டுமேங்க, வாங்கட்டுமேங்க. என்ன இப்போ உங்களுக்கு பொறாம 200 ரூபா ஊப்பி 200 ரூபா நீங்க வாங்கிருக்கீங்களா? அந்த கட்சிக்குள்ள இருக்கிற எம்எல்ஏக்கள் இதுக்கு முன்பாக யாராவது ISO வாய் குழறதில்ல. இதற்கு முன்பாக அந்த கட்சிக்குள்ள இருக்கிறவங்க யாராவது ISO certificate வாங்கியிருக்காங்களா? அப்போ யோசிச்சு பாருங்க மக்களே, இவங்க தொகுதி கோவை தொகுதியில் அந்த அளவுக்கு மக்களுக்கு அரும்பணி ஆற்றிய சேவைக்காக ISO certificate best எம்எல்ஏன்னு ஒரு தொகுதியில் கொடுக்குறாங்கன்னு சொல்லும்போது, அப்போ எங்க கட்சியை சேர்ந்த ஒட்டுமொத்தமாக 234 தொகுதி எம்எல்ஏக்களை எடுத்துன்னு உட்கார வச்சிட்டீங்கன்னா 234 ISO certificate கிடைக்க வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா? ஆமாங்க, அதை கணக்கு போட்டு தான் பாருங்க. இருந்த நாள் எல்லாம் இல்லாம பாருங்க, நாடாளுமன்ற தேர்தல் வருவதற்கு முன்பாக ஒரு 100 நாட்களுக்கு முன்பாக பாருங்க, எங்க கட்சி எம்எல்ஏ தமிழ்நாட்டில் யாருமே வாங்காத ISO சர்டிபிகேட்டை பெஸ்ட் சர்வீஸ்க்காக வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. தப்பே கிடையாது. இது வரைக்கும் யாருமே வாங்காத ISO சர்டிபிகேட்டை ஒரு எம்எல்ஏ வாங்குவது தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, ISO அப்படின்ற ஒரு நிறுவனம் கொடுக்குறாங்க இல்லைங்களா? எந்த நிறுவனத்தை சேர்ந்தவங்க இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க ISO certificate? QRO அப்படின்ற ஒரு கம்பெனி தான் இவங்களுக்கு ISO certificate கொடுக்குறாங்க. அந்த ISO certificate வாங்குறதுக்காக கட்டுற ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு பக்கம். ஃபீஸ் கட்டி ISO certificate இவங்க வாங்கிட்டாங்க. அதோட டீட்டெயில்ஸ் இங்க இருக்கு பாருங்க. இப்படி ISO certificate வழங்கிய அந்த QRO நிறுவனத்துக்கு கொடுத்த ஃபீஸ் தொகை ஒரு பக்கம், இப்படி ஃபீஸ் கட்டி வாங்கின அந்த ISO certificate IAFல register பண்ணி ஆத்தென்டிகேட் பண்றதுக்கு பாருங்க 8000 ரூபாய் ஒரு பக்கம். சரிங்க, காசு கட்டினா எல்லாருக்கும் ISO கொடுத்துருவாங்களா? எங்க நீங்க உங்க Puthiya Boomi சேனலுக்கு ISO certificate வாங்கி பாருங்க, வாங்கி தான் பாருங்களேன் அப்படின்னு யாராவது சவால் விடலாம். நாங்கள் எப்படிங்க வாங்க முடியும்? நானோ இல்லை எங்க சேனல்ல ஒர்க் பண்றவங்களோ இல்லை எங்க சேனலுக்கு வேண்டியப்பட்ட உறவினர்களோ நண்பர்களோ யாராவது ஒருத்தராவது இந்த ISO certificate கொடுக்குற நிறுவனத்தில் மிக முக்கியமான பொறுப்புல இருக்காங்களான்னா என்னங்க சொல்றீங்க? அப்ப நீங்க சொல்றதை பார்த்தா ISO certificate வாங்கி அந்த எம்எல்ஏவோட கட்சியை சேர்ந்தவங்களோ இல்லை அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளோ இல்லை அவங்க ரிலேஷன்லையோ யாராவது ஒருத்தர் மிக முக்கியமான பொறுப்புல இவங்க ISO certificate வாங்கின நிறுவனத்தில் இருக்காங்களா அப்படின்னு கேட்கலாம். இருக்காங்களா இல்லையான்னு கேட்கவே கூடாது. ஷாலு குப்தா அவங்க தான் பாருங்க, வானதி சீனிவாசன் அவர்களுக்கு ISO certificate கொடுத்தாங்க இல்லைங்களா, அந்த QRO நிறுவனத்துல மிக முக்கியமான ஒரு டைரக்டரா இருக்காங்க. வானதி சீனிவாசன் அவர்களுக்கு பெஸ்ட் எம்எல்ஏன்னு ISO certificate கொடுத்த அந்த QRO நிறுவனத்தோட டைரக்டர் ஷாலு குப்தா என்பவர் வேற யாரும் கிடையாதுங்க. ஊருக்குள்ள ஒரு கட்சி இருக்கு இல்லைங்களா, வானதி சீனிவாசன் அக்கா அவர்களோட கட்சி.
Particularly BJP.
அந்த கட்சிக்குள்ள இருக்கிற சோசியல் மீடியாவோட கன்வேயர் ஷாலு குப்தா அவர்கள் தான் பாருங்க QRO MLA அம்மா அவர்களுக்கு ISO certificate கொடுத்த அந்த QRO நிறுவனத்தோட மிக முக்கியமான டைரக்டர். அடிக்கடி நம்ம ஒரு உதாரணம் சொல்லுவோம் இல்லைங்களா, சம்மந்தியும் சம்மந்தியும் சட்டத்துக்கு சாப்பிட போன மாதிரி எல்லாரும் ஒரே குட்டையில் ஊறின மட்டைங்கன்னு சொல்லி, அப்படி பாருங்க எல்லாரும் ஒரே குட்டையில் ஊறின மட்டைகளாக இருக்கிற ஒட்டுமொத்தமான கட்சியை சேர்ந்த நபர்கள் இவங்களே பாருங்க ISO certificate கொடுக்குற நிறுவனத்தில் டைரக்டரா இருப்பாங்களாம். அப்படி உங்க கட்சியை சேர்ந்த மிக முக்கியமான பொறுப்புல இருக்கிற ஒரு டைரக்டராக இருக்கிற அந்த நிறுவனமே பாருங்க இவங்க கட்சியை சேர்ந்த ஒரு எம்எல்ஏவுக்கு பெஸ்ட் எம்எல்ஏன்னு சொல்லி ISO certificate கொடுப்பாங்களாம். இதை குறிப்பிட்டு தான் கரகாட்டக்காரன் டயலாக இன்ட்ரோல சொல்லியிருந்தோம்.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
ஒரு விளம்பரம்.
ஒரு சின்ன கணக்கு, 3 அமௌண்ட்டை கூட்டினா இந்த தொகை வரும். அது தப்பான கால்குலேஷன்ல நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சொல்லிட்டு போயிட்டாங்க. நான் வந்து அதை சரி பண்றேன்னு சொல்லி ஒரிஜினல் தொகை என்னவோ அதை அவங்க சொல்லவே இல்லை. எழுதி கொடுத்ததை மனப்பாடம் கூட பண்ணல பாருங்க, பார்த்து படிக்கிறாங்க. என்ன சிறப்பான சேவையை அவங்க பண்ணிட்டாங்க கோவை தொகுதியில. 234 தொகுதியில இல்லாத அளவுக்கு பயங்கரமான பிரம்மாண்டமான ஒரு சிறப்பான ஒரு தொகுதியாக அந்த தொகுதியை உலக அளவில் கொண்டு போய் சேர்த்தாங்க அப்படின்றதுக்காக இந்த ISO certificate.
தமிழகத்துல முதல் சட்டமன்ற உறுப்பினருடைய அலுவலகம் இன்னைக்கு எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சி சட்டமன்ற உறுப்பினர் அக்கா வானதி ஸ்ரீனிவாசன் அவருடைய கோயம்புத்தூர் அலுவலகம் ISO 9001 2015 தரச்சான்றிதழ் பெற்றிருப்பது எங்கள் எல்லோருக்கும் மிகப்பெரிய மகிழ்ச்சி அளிக்கிறது.
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு நீங்க ரெண்டு பேரும் என் கூட சேர்ந்து பிச்சை எடுக்கலாம்.
அந்த பட்டியல் தான் போய் சேருது பாருங்க இந்த சர்வதேச அரசியல் படிப்பு பெருமை. சரி, ஆனது ஆகட்டும் போனது போகட்டும், இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா ஓரம் கட்டி மூட்டை கட்டி கூட வச்சிடலாங்க, தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, லண்டனே வந்து நம்ம நாட்டில் 12 பேரை செலக்ட் பண்ணிட்டு அந்த 12 பேர்ல தற்கொலை மலையை செலக்ட் பண்ணி லண்டனுக்கு போய் சர்வதேச அரசியல் படிப்பு படிக்கிறதுக்காக கூட்டிட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா? இப்போ ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்ல சொல்லுங்க. சர்வதேச அரசியலை படிக்கிற அளவுக்கு லண்டனே வந்து செலக்ட் பண்ற அளவுக்கு தற்குறி மலைக்கு என்ன அரசியல் சம்பந்தமான ஞானம் நாலேஜ் இருக்கு அப்படின்ற ஒரே ஒரு உண்மை, ஒரே ஒரு பதில, ஜாஸ்தி வேண்டாம், ஒரே ஒரு உண்மையான நேர்மையான நியாயமான நீதியான பதில, தேசிய அரசியல் கூட வேண்டாம், உள்ளூர் அரசியல்ல அவருக்கு என்ன புரிதல் இருக்கு அப்படின்னு ஒரு உண்மையான பதில சொல்லிட்டு அப்புறம் பாருங்க, அடுத்த பிளைட்லயே லண்டனுக்கு போய் சர்வதேச அரசியல் படிப்பு 17 வாரம் கிடையாதுங்க, 17 வருஷம் கூட உட்காந்து படிக்கட்டுமே, தப்பு கிடையாது.
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற.
தற்குறி மலை கிட்ட பிரஸ் மீட்ல இது வரைக்கும் கேட்ட கேள்வியில ஏதாவது ஒரு கேள்விக்கு ஆதாரபூர்வமாக அறிவுபூர்வமான பதிலை ஏதாவது உண்மையா சொல்லியிருக்காரா? எங்களுக்கு தெரிஞ்சு சொல்லல நாங்க நினைக்கிறோம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கேட்டு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து மிக முக்கியமாக 12 புத்திசாலிகள்ல ஒரு புத்திசாலியான தற்கொலை மலையும் லண்டனுக்கு போய் உட்கார்ந்து படிக்க போற சர்வதேச அரசியல் படிப்பை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்க கருத்துக்களையும், தற்கொலை மலைக்கு அப்புறம் மாநில தலைவர் பதவிக்கு யார் வருவாங்க, வந்தா என்னத்த கமெண்ட் வழியாக நீங்க உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நான் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.